தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, கல்வியாண்டு 2025-2026 நம் பள்ளியில் மகிழ் முற்றம் என்று சொல்லக்கூடிய house system குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்ற 5 குழுக்கள் உருவாக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு குழுவிற்கும் மாணவ தலைவர்கள் மற்றும் பொறுப்பாசிரியர்களை எமிஸ் இணையதளத்தின் வாயிலாக எவ்வாறு நியமிப்பது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசி, கையடக்க கணினி அல்லது மடிக்கணினியில் கூகுள் குரோமை திறந்து கொள்ளுங்கள். அதில் தேடும் இடத்தில் எமிஸ் என்று தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. தற்போது TN schools emis.tnschools.gov.in அப்படின்ற ஒரு இணையதள முகவரி உங்களுக்கு காட்டப்படும். அந்த இணையதள முகவரியை அழுத்தி அந்த இணையதளத்தை திறந்து கொள்ளுங்கள். இங்கு பயனாளர் பெயர் அப்படின்ற இடத்துல நம் பள்ளியுடைய யூடைஸ் எண் 11 இலக்கத்துல இருக்கும். அதை இந்த கட்டத்துல பதிவு செய்து கொள்ளுங்கள். கடவுச்சொல் அப்படின்ற இடத்துல நம் பள்ளிக்கு எம்எஸ்க்கு என்ன கடவுச்சொல் கொடுத்திருக்கோமோ அதை இந்த கட்டத்துல பதிவு செய்து கொள்ளுங்கள். பின்பு கீழே நீல வண்ணத்துல லாகின் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இங்கு முதலாவதாக ஹோம் அப்படின்னு இருக்கும், அதற்கு அடுத்து ஸ்டூடெண்ட் அப்படின்னு இருக்கும், அதற்கு அடுத்து மூன்றாவதாக ஸ்கூல் அப்படின்னு இருக்கும். அதை தேர்ந்தெடுங்க. இதுல கீழே வந்தீங்க அப்படின்னா ஆக்டிவிட்டிஸ் அப்படின்னு இருக்கும். இதுல கடைசியா பாத்தீங்கன்னா house system அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இப்ப இந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா மகிழ் முற்றம் அப்படின்னு இருக்கும். இந்த படத்தை நீங்க பதிவிறக்கம் செய்யணும் அப்படின்னா கீழே பாத்தீங்கன்னா டவுன்லோட் லோகோ அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ உங்களுக்கு வந்து மகிழ் முற்றம் லோகோ வந்து உங்களுக்கு பதிவிறக்கம் செய்யப்பட்டு விட்டது. பாத்தீங்கன்னா அது வந்து இவ்வாறு தான் உங்களுக்கு இருக்கும். நண்பர்களே, இந்த படத்தை நீங்க அச்செடுத்து நம் பள்ளியில் ஒட்டி வைத்துக் கொள்ளலாம். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா அகடமிக் இயர் அப்படின்னு இருக்கும். அதுல அந்த கீழ்நோக்கு குறி இருக்கும். இதை அழுத்துனீங்க அப்படின்னா 2024 2025 அப்படின்னு இருக்கும். அது கீழே 2025 2026 அப்படின்னு உங்களுக்கு நீல வண்ணத்துல காட்டப்படும். இதுதான் உங்களுக்கு ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்டு இருக்கும். அதை அப்படியே விட்டுருங்க. அதற்கு அடுத்தது ஆனுவல் பார் மந்த் அப்படின்னு இருக்கும். இதுல பாத்தீங்க அப்படின்னா கீழ்நோக்கு அம்புக்குறி இருக்கும், அதை அழுத்துங்க. இதுல அனைத்து மாதங்களும் உங்களுக்கு காட்டப்படும்.
இதுல பாத்தீங்கன்னா ஏற்கனவே ஜூலை, அதாவது இந்த மாதம் உங்களுக்கு காட்டப்படும். அதை நீங்க தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். அடுத்து கீழே பாத்தீங்கன்னா house of the month July அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கும். இதுல குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இந்த 5 குழுக்களுக்கும் அதற்கான வண்ண கொடிகள் உங்களுக்கு காட்டப்பட்டிருக்கும். இப்ப கீழே வந்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு குழுவிற்கும் பாத்தீங்க அப்படின்னா நம்ம மாணவர் தலைவர்கள், பொறுப்பாசிரியர்கள் யாருமே நம்ம நியமிக்கல. அதனால ஹவுஸ் கேப்டன்ஸ் அப்படின்ற இடத்துல not yet assigned, house head teacher அப்படின்னு இருக்கும். அது கீழே not yet assigned அப்படின்னு இருக்கும். அது இல்லாம நம்ம இந்த ஒவ்வொரு குழுவிற்குமே நம்ம மாணவர்களையும் இன்னும் வந்து நம்ம தேர்ந்தெடுக்கல. அதனால டோட்டல் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்ற இடத்துல 0 அப்படின்னு காட்டப்படுது. இப்ப இதே போலதான் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அனைத்து குழுக்களுக்கும் உங்களுக்கு காட்டப்பட்டிருக்கு. ஒவ்வொரு குழுவிற்கும் மாணவர்களை எவ்வாறு அசைன் பண்ணுவது அப்படின்றத பார்க்கலாம். இப்ப மேல வந்தீங்க அப்படின்னா ஆனுவல் பார் மந்த் அப்படின்ற ஒரு கட்டம் இருக்கும். அது பக்கத்துல பச்சை வண்ணத்துல செட் ஹவுஸ் அப்படின்னு இருக்கும். அந்த பொத்தான அழுத்துங்க. இப்ப பாத்தீங்கன்னா set house confirmation, students allocation to houses was done randomly. அதாவது ஒவ்வொரு குழுவுக்கும் மாணவர்களை ரேண்டமா எமிஸே தேர்ந்தெடுத்துக் கொள்ளும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Once you submit you cannot edit. நீங்க சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா அந்த மாணவர்களை எடிட் பண்ண முடியாது. Are you sure you want to set the house? இப்போ உங்களுக்கு செட் the house, அதாவது செட் பண்ணலாமா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இப்ப இதுல பாத்தீங்கன்னா நம் பள்ளியில் பயிலக்கூடிய அனைத்து மாணவர்களுடைய பெயர்கள் உங்களுக்கு காட்டப்படும். இதுல ஒரு பக்கத்திற்கு 10 மாணவர்கள் வீதம் பல பக்கங்கள் உங்களுக்கு காட்டப்படும். உங்க பள்ளியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏற்றவாறு அந்த பக்கங்கள் உங்களுக்கு அதிகமாகிக் கொண்டே போயிட்டு கொண்டிருக்கும். இப்ப மொத்த மாணவர்கள் எண்ணிக்கை என்ன அப்படின்றத நீங்க ஒரு முறை உறுதி செய்து கொள்ளுங்கள். அனைத்து மாணவர்களும் இதுல இருக்காங்களா அப்படின்றத மீண்டும் ஒரு முறை உறுதி செய்து கொள்ளுங்கள். இப்ப எங்களோட பள்ளியில பாத்தீங்கன்னா 139 மாணவர்கள் இருக்காங்க. இப்ப அவர்களுக்கு அனைவருமே இந்த செட் ஹவுஸ்ல 139 அப்படின்னு இறுதியா காட்டப்படுது. அதனால மிகச் சரியா இருக்கு. இப்ப கீழே பாத்தீங்கன்னா எஸ் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கு, அதை அழுத்துங்க.
இப்ப அலாட்டட் சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. இப்ப பாத்தீங்கன்னா ஒவ்வொரு குழுவிற்கும், அதாவது 5 குழுவிற்கும் மாணவர்களை தேர்ந்தெடுத்தாச்சு. இப்ப டோட்டல் ஸ்டூடெண்ட்ஸ், இப்ப குறிஞ்சியில பாத்தீங்கன்னா 28 பேர், முல்லையில 28 பேர், மருதத்துல 28 பேர், நெய்தல்ல டோட்டல் ஸ்டூடெண்ட்ஸ் 28 பேர், பாலையில 27 பேர். இது போல இந்த 5 குழுக்கும் எமிசே நம் பள்ளியில் உள்ள மொத்த மாணவர்களுக்கு ஏற்றவாறு ஒவ்வொரு குழுவிற்கும் சமமாக மாணவர்களை பிரித்துக் கொள்ளும். நண்பர்களே, அடுத்து ஒவ்வொரு குழுவிற்கும் மாணவர் தலைவர்கள் மற்றும் பொறுப்பாசிரியர்களை எவ்வாறு நியமிப்பது என்பதை பற்றி பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா குறிஞ்சி, அதுல house captains அப்படின்னு இருக்கு. இப்ப house captains நம்ம தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி சில குறிப்புகளை நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும். அதாவது நம்முடைய பள்ளியில இறுதி வகுப்பு என்ன இருக்கோ அந்த வகுப்புல இருந்து தான் நம்ம அந்த house captain என்று சொல்லக்கூடிய மாணவர் தலைவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். இரண்டாவதாக, நம் பள்ளியில ஆண்கள் பெண்கள், மாணவர்கள் மாணவியர்கள் 2 பேரும் படிச்சாங்க அப்படின்னா அதுல ஒவ்வொரு குழுவிற்கும் மாணவர் தலைவர்கள் வந்து ஒரு மாணவர் தலைவர் வந்து ஆண்லையும் இன்னொரு மாணவர் தலைவர் வந்து பெண்லையும் நம்ம தேர்ந்தெடுக்கணும். மூன்றாவதாக, நம்ம பள்ளியில ஆண்கள் மட்டும்தான் படிக்கிறாங்க அப்படின்னா 2 மாணவர்களை நம்ம வந்து ஹவுஸ் கேப்டனா நம்ம தேர்ந்தெடுக்கணும். நான்காவதாக, மாணவர்கள் மட்டும் நம்ம பள்ளியில படிக்கிறாங்கன்னா 2 மாணவர்களை நம்ம மாணவர் தலைவிகளா நம்ம தேர்ந்தெடுக்கணும். ஐந்தாவதாக, இப்ப நம்ம பள்ளியில இறுதி வகுப்புல 5 குறைவா மாணவர்கள் படிக்கிறாங்க அப்படின்னா இந்த 5 குழுவுக்கு மாணவர் தலைவர்களை எவ்வாறு தேர்ந்தெடுப்பது அப்படின்னு பார்க்கலாம். இப்ப ஒவ்வொரு குழுவிற்கும் ஒரு மாணவர் தலைவரை கண்டிப்பா நம்ம தேர்ந்தெடுக்கணும். அதனால ஒரு மாணவர் தலைவரை நீங்க தேர்ந்தெடுத்துருங்க. மாணவர் தலைவர் இல்லாத குழுவிற்கு ஏற்கனவே மாணவர் தலைவராக தேர்ந்தெடுத்த மாணவர்களை மீண்டும் தேர்வு செய்து கொள்ளுங்கள். ஆறாவதாக, ஒரு குழுவிற்கு ஒரு மாணவர் தலைவர் கண்டிப்பாக நம்ம தேர்ந்தெடுக்கணும். அது மட்டும் இல்லாம ஒரு குழுவிற்கு அதிகபட்சமாக 2 மாணவர் தலைவர்களை நாம் தேர்வு செய்து கொள்ளலாம். ஏழாவதாக, ஒரு குழுவிற்கு கண்டிப்பாக ஒரு பொறுப்பாசிரியரை கண்டிப்பாக நாம் தேர்வு செய்து கொள்ள வேண்டும். இப்ப இந்த பொறுப்பாசிரியர் தேர்வு செய்யும் போது நம் பள்ளியில 5க்கும் குறைவா இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் எண்ணிக்கை இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஒரே ஆசிரியரை ஒன்றுக்கு மேற்பட்ட குழுவிற்கு நாம் பொறுப்பாசிரியராக நியமித்துக் கொள்ளலாம். அடுத்து ஒவ்வொரு குழுவிற்கும் மாணவர் தலைவர்கள் மற்றும் பொறுப்பாசிரியர்களை எவ்வாறு நியமிப்பது அப்படின்றத பார்க்கலாம். இப்ப முதலாவதாக குறிஞ்சி என்ற குழுவை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். இதுல பாத்தீங்கன்னா முதலாவதாக note, both house captain should have different gender. இப்ப 2 மாணவர் தலைவர்களை நம்ம தேர்ந்தெடுக்கும் போது ஒரு மாணவர் தலைவர் வந்து ஆணாவும் இன்னொரு மாணவர் தலைவர் வந்து பெண்ணாவும் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி, இப்ப இதுல பாத்தீங்கன்னா house captain 1, அதுக்கு பக்கத்துல சிவப்பு நட்சத்திர குறியீடு இருக்கு. இந்த சிவப்பு நட்சத்திர குறியீடு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த கட்டத்தை நம்ம தேர்வு செய்தாக வேண்டும். நம்ம முன்னரே சொன்ன மாதிரி house captain 1, house captain 2 இந்த ரெண்டு கேப்டன்ல நம்ம வந்து ஒரு கேப்டன், ஒரு மாணவர் தலைவர் நம்ம கண்டிப்பாக தேர்வு செய்தாக வேண்டும். அதிகபட்சமா 2 மாணவர் தலைவர்களை நம்ம தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். அது கீழே பாத்தீங்கன்னா house head teacher, அது பக்கத்துலயும் உங்களுக்கு சிவப்பு நட்சத்திர குறியீடு இருக்கு. அதாவது ஒவ்வொரு குழுவிற்கும் ஒரு பொறுப்பாசிரியர் கண்டிப்பாக நாம் தேர்வு செய்து கொள்ள வேண்டும். இப்ப முதலாவதாக மாணவர் தலைவரை நம்ம தேர்ந்தெடுக்கணும். இப்ப house captain 1 முதல் மாணவர் தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கு அந்த கீழ்நோக்கு அம்புக்குறி இருக்கும், அதை அழுத்துங்க. இப்ப இங்க பாருங்க, இதுல இந்த குழுவில் இருக்கக்கூடிய மாணவர்கள் பெயர்கள் காட்டப்படும். ஆனா இதுல நம் பள்ளியில இறுதி வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் அவர்களை மட்டும்தான் நம்ம தேர்வு செய்ய முடியும். அதற்கு தான் உங்களுக்கு இங்க வெள்ளை நிறத்துல காட்டப்படுது. மற்ற வகுப்பு மாணவர்களை நம்ம தேர்வு செய்ய முடியாது. இப்ப 4ஆம் வகுப்பு திவாகரன் அப்படின்ற ஒரு மாணவர் இருக்கான் அப்படின்னா இப்ப அவனை நம்ம தேர்ந்தெடுத்தாலும் நம்ம தேர்ந்தெடுக்க முடியாது. 5ஆம் வகுப்பு மாணவர்களை மட்டும்தான், அதாவது நம் பள்ளியில இறுதி வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் பெயர்கள் மட்டும்தான் உங்களுக்கு இது போல உங்களுக்கு வெள்ளை நிறத்துல காட்டப்படும். அந்த மாணவர்களை தான் நம்ம மாணவர் தலைவரா நம்ம தேர்ந்தெடுக்க முடியும். இப்ப முதல் மாணவர் தலைவரை நம்ம தேர்ந்தெடுக்கணும். இப்ப எந்த மாணவரை தேர்ந்தெடுக்கணுமோ அந்த மாணவருக்கு நேராக அழுத்தினோம் அப்படின்னா இது போல மாணவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு விடுவார். இப்ப முதல் மாணவர் தலைவரை நம்ம தேர்ந்தெடுத்தாச்சு. அடுத்து house captain 2, இப்ப இரண்டாவது மாணவர் தலைவரை நம்ம தேர்ந்தெடுப்பதற்கு அங்கே இருக்கக்கூடிய கீழ்நோக்கு அம்புக்குறி அழுத்துங்க. இப்ப இரண்டாவது மாணவர் தலைவரை நம்ம தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். இப்ப எந்த மாணவரை தேர்ந்தெடுக்கணுமோ அந்த மாணவருக்கு நேராக அந்த மாணவரை தேர்ந்தெடுங்க. இப்ப இரண்டாவது மாணவர் தலைவர் நம்ம தேர்ந்தெடுத்தாச்சு. முதல் மாணவர் தலைவர், இரண்டாவது மாணவர் தலைவர். இப்ப முதல் மாணவர் தலைவர் வந்து நான் பெண் ஒரு மாணவியை தேர்ந்தெடுத்திருக்கேன். இரண்டாவது மாணவர் தலைவர் ஆண், ஒரு மாணவரை தேர்ந்தெடுத்திருக்கேன். அதுக்கு அடுத்தது house head teacher, அதை நம்ம கண்டிப்பா தேர்ந்தெடுக்கணும். அங்க இருக்கக்கூடிய கீழ்நோக்கு அம்புக்குறி அழுத்துங்க. இப்ப நம்ம பள்ளியில பணிபுரியக்கூடிய ஆசிரியர்கள் பெயர்கள் உங்களுக்கு காட்டப்படும். அதுல இந்த குழுவிற்கு எந்த பொறுப்பாசிரியரை நியமிக்கணுமோ அந்த ஆசிரியர் தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்ப ஹவுஸ் ஹெட் டீச்சரை நம்ம தேர்வு செய்தாச்சு. இப்ப 2 மாணவர் தலைவர்கள் ஒரு பொறுப்பாசிரியர் தேர்வு செஞ்சாச்சு. அதற்கு அடுத்தது பச்சை நிறத்துல சப்மிட் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கு, அதை அழுத்துங்க.
இப்போ அப்டேட்டட் சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ குறிஞ்சியில ஹவுஸ் கேப்டன்ஸ் உங்களுக்கு அவர்களுடைய பெயர்கள் காட்டப்படும். house head teacher அப்படின்ற இடத்துல ஹெட் டீச்சருடைய பெயர், அதாவது பொறுப்பாசிரியர், அந்த குழுவோட பொறுப்பாசிரியர் பெயர் உங்களுக்கு காட்டப்படும். கீழே டோட்டல் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ இந்த குழுவில் மொத்த மாணவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க அது உங்களுக்கு காட்டப்படும். அடுத்து முல்லை அப்படின்ற குழுவுக்கு மாணவர் தலைவர் மற்றும் பொறுப்பாசிரியர்களை எவ்வாறு தேர்ந்தெடுப்பது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ முல்லை அப்படின்ற குழுவை தேர்வு செய்து கொள்கின்றேன். இதுல house captain 1 அதை தேர்வு செய்வதற்கு அந்த கீழ்நோக்கு அம்புக்குறியை அழுத்துறேன். இப்போ மாணவர் பெயர்கள்லாம் உங்களுக்கு காட்டப்படும். இதுல பள்ளி இறுதி வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் பெயர்கள் தான் உங்களுக்கு வெள்ளை நிறத்துல காட்டப்படும். அந்த மாணவர்களை தான் நம்ம தேர்ந்தெடுக்கணும். இப்போ house captain 1 நான் தேர்வு செஞ்சுட்டேன். அதுக்கடுத்து house captain 2 இந்த கீழ்நோக்கு அம்புக்குறி அழுத்துறேன். இப்போ house captain 2 அதை தேர்வு செஞ்சுட்டேன். அதுக்கடுத்தது house head teacher பொறுப்பாசிரியர், அந்த கீழ்நோக்கு அம்புக்குறி அழுத்துறேன். இப்போ பொறுப்பாசிரியர் தேர்வு செய்துட்டேன். அதுக்கு அடுத்தது சப்மிட் அப்படின்ற ஒரு பச்சை நிற பொத்தான் இருக்கு, அதை அழுத்துறேன். இப்போ அப்டேட்டட் சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துருச்சு. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா முல்லை அப்படின்ற குழுவுக்கு ஹவுஸ் கேப்டன்ஸ் அவர்களுடைய பெயர்கள் உங்களுக்கு காட்டப்படுது. house head teacher அவருடைய பெயர் வந்து உங்களுக்கு காட்டப்படுது. கீழே டோட்டல் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்ற இடத்துல முல்லை அப்படின்ற குழுவில் மொத்த மாணவர்கள் எண்ணிக்கை காட்டப்படுது. இதே போல மருதம், நெய்தல், பாலை என்ற மற்ற குழுக்கும் உங்களுக்கு மாணவர் தலைவர்கள் மற்றும் பொறுப்பாசிரியர்களை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அவ்வளவுதான் நண்பர்களே. இந்த 5 குழுவிற்கும் ஒவ்வொரு குழுவிற்கும் மாணவர் தலைவர்கள் மற்றும் பொறுப்பாசிரியர்களை நம்ம தேர்ந்தெடுத்தாச்சு. அதை எல்லாத்தையுமே இந்த இடத்துல உங்களுக்கு நீங்க பார்த்து கொள்ளலாம். நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல கல்வியாண்டு 2025-2026க்குரிய மகிழ் முற்றம், அதில் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இந்த 5 குழுவிற்கும் மாணவர் தலைவர்கள் மற்றும் பொறுப்பாசிரியர்களை எமிஸ் இணையதளத்தின் வாயிலாக தேர்வு செய்து கொள்ளுங்கள்.
நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்க பார்க்கணும் அப்படின்னா Arivagam Paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam Paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.